திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக நாடுகளில் பல நாடுகளில் இயற்கை பேரிடர்கள் நிமித்தமாக உண்டாகிற அழிவுகள் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் ஈராக்கிலிருந்து தெற்கு ஈரானை நோக்கி நகர்ந்த புழுதி புயலால் சுமார் 7 மாகாணங்கள் பாதிக்கப்பட்டு 13 மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. மட்டுமல்ல, சவுதி அரேபியாவில் புழுதி புயலால் வானுக்கும் மண்ணுக்கும் இடையிலே சுவர் போல எழுந்த புழுதி புயலால் அதிகப்படியான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் அங்கேயும் அதிகப்படியான மக்கள் பாதிப்புக்குள்ளாய் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மட்டுமல்ல, ஜோர்டானிலே புழுதி புயலோடு கூட ஆலங்கட்டி மழையும் பெய்தபடியினாலே அங்கும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதாக செய்திகள் வெளியான வண்ணம் இருக்கிறது. மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குவைத்திலும் கூட புழுதி புயலால் உண்டான மிகப்பெரிய பேராபத்து தொடர்ந்து நீடித்து வருகிறது என்று கூறப்பட்டிருக்கிறது. சுமார் 100 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்திலே இந்த புழுதி புயலானது தேசங்களை ஸ்தம்பித்து வைக்க தொடர்ந்து அந்த காரியங்கள் நீடித்து வருகிறதாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இந்த நாடுகளில் நீடித்து வருகிற இந்த புழுதி புயலுடைய தாக்கம் குறைக்கப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மட்டுமல்ல, பேரிடர்கள் நிமித்தமாக உண்டாகிற உயிரிழப்புகளும் தடுக்கப்பட ஜெபிக்க போகிறோம். இங்கே விமான சேவைகள் முற்றிலும் ரத்து செய்யப்பட்டு குறைந்த வெளிச்சம் மட்டுமல்ல, சில உயிரிழப்புகளும் நேரிட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. சுவர் போல எழுந்திருக்கும் இந்த புழுதி புயலாலே முற்றிலும் தேசமே ஸ்தம்பித்திருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. தலைநகர் பகுதிகளிலே மிகப்பெரிய பாதிப்பும் உண்டாயிருக்கிறதாக கூறப்படுகிறது. ஆகவே இந்த பேரிடர் சீற்றத்தினாலே அழிவுகள் பாதிப்புகள் நேரிடாதிருக்க இயல்பு நிலைக்கு அந்த பகுதிகள் திரும்ப கர்த்தர் இரக்கம் செய்ய கருத்தாக இந்த காரியத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற ஆண்டவரே பலவிதமான இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகளை தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையிலே தற்போது ஆண்டவரே தகப்பனே, அநேக மத்திய கிழக்கு நாடுகளிலே தட்பவெட்ப நிலை முற்றிலும் மாறி வந்து கொண்டிருக்கிற செய்திகளை நாங்கள் கேள்விப்பட்டு அது அழிவுகளை உண்டாக்கி வருகிறதை நாங்கள் கேள்விப்படுகிறோம் சுவாமி. வனாந்தரம் போல பாலைவனம் போல காணப்பட்ட பகுதிகள் வெள்ளத்தினால் நிரப்பப்பட்டிருக்கிறதையும் மழைக்கான அடையாளமே இல்லாமல் மழை கனமழையாக நீடித்து வருகிற செய்திகளையும் கேள்விப்பட்டு வந்திருக்கிறோம் சுவாமி. தற்போது ஆண்டவரே ஈராக்கிலிருந்து ஈரானை நோக்கி ஆண்டவரே புழுதி புயல் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி 7 மாகாணங்கள் பாதிக்கப்பட்டு 13 மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், அதே போல குவைத்திலும் சவுதி அரேபியாவிலும் ஜோர்டானிலும் புழுதி புயலான மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்ற செய்தியை நாங்கள் அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பகுதியில் உள்ள ஜனங்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் சில உயிரிழப்புகளும் தொடர்ந்து நடைபெறுகிறது என்றும் ஆண்டவரே நாங்கள் கேள்விப்பட்டு இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இவைகளெல்லாம் உம்முடைய வருகைக்கு அடையாளங்களாய் இருக்கிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஜனங்கள் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாக்கப்பட, மெய்யான மேசியாவை அறிந்து கொள்ள அவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட, இந்த தேசங்களில் ஒரு எழுப்புதல் உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே இந்த தேசங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.